அன்புக்குரிய சகோதரர்களே, அல் குர்ஆனிலே நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சூரா, எல்லா சின்ன பிள்ளையிலிருந்து பெரிய ஆட்கள் வரை மனநமிட்டிருக்கக்கூடிய சூரா. தொழுகைக்கு தக்பீர் கட்டினால் முதலில் அந்த சூறாவை தான் நாம் நாவுகளில் வெளிப்படுகிறது இல்லையா? குல் ஹுவல்லாஹு அஹத். இந்த தூ இந்த சூறாவின் தனிச்சிறப்பு நிறைய இருக்கிறது. நான் ஒன்றை மட்டும் சொல்லி நான் செய்திக்கு வருகிறேன். தபூக் யுத்தம் தபூக் யுத்தம் நடைபெறுகிறது. நபிகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் தபூக்கில் இருக்கிறாங்க. காலையில ஃபஜர் தொழுது முடிச்சிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதயமாகக்கூடிய சூரியனையே உத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பார்க்கும் பார்வையில் வித்தியாசம் இருக்கிறது, ஒரு விதமான ஆச்சரிய தொனி தெரிகிறது. சஹாபாக்களும் சரி ஏதோ வித்தியாசமா பார்க்கிறாங்க ரசூலுல்லாஹ், ஏதாவது காரணம் இருக்கும். நபியின் அசைவுக்கும் கூட அர்த்தம் சொன்னவர்கள் சஹாபாக்கள், நபியின் கண் அசைவுக்கும் கூட காரணம் சொன்னவர்கள் சஹாபா பெருமக்கள். ஏற்றுக்கொண்டார்கள், அப்படியே அதை முன்மொழிந்தார்கள், பின்பற்றினார்கள். எனவே அவர்கள் வாழ்ந்ததற்கு பிறகும் இன்று வரை அவர்கள் இல்லை இல்லை உலக அழிவு நாள் வரை அந்த சஹாபாக்கள் கொண்டாடப்பட்டு கொண்டே இருப்பார்கள். பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிஞ்சது
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
ஜிப்ரையிலே வந்துட்டாங்க. வந்த ஜிப்ரையில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிற காட்சியை பார்த்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, என்ன நபியே, டெய்லி தான் சூரியன் உதிக்குது, அந்த மாதிரி இன்னைக்கும் உதிச்சிருக்கு, நீங்க ரொம்ப ஆச்சரியமா பார்க்குறீங்களே என்னன்னு கேட்டாங்க. இல்ல, இந்த சூரியன் வெளிச்சத்தில் இதனுடைய கதிரில் இந்த இதனுடைய கதிரினுடைய அந்த ஜுவாலையில் அந்த வெளிச்சத்தில் கொஞ்சம் டிஃபரெண்ட் தெரியுது, என்னன்னு தெரியல, ஏதோ ஒன்று நடந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உண்மைதான், உங்க தோழர்களில் ஒருவர் முஆவியத் இப்னு அபி முஆவியா அல்லைசி ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவில் இறந்து விட்டார். அவருடைய இறப்பு செய்தியை கேட்டு வானத்திலிருந்து மலக்குகள் இறங்கியிருக்கிறாங்க. ஒளியிலான மலக்குகள் வந்ததினாலே சூரியனே ஒரு பேரொளி, ஒளியாலான மலக்குகளின் வருகை அதிகம் இருந்ததினாலே இன்னும் அந்த பேரொளி கூடியிருக்குது. நீங்க வேணா பாக்குறீங்களா? முஆவியாவுடைய அந்த தீதாரம் உங்களுக்கு காட்டட்டுமா? ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஆமா கா பார்க்கணும்னாங்க. மதீனாவில் இருக்கும் ஹஜ்ரத் முஆவியத் இப்னு அபி முஆவியா லைசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த முகத்தை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் பூமியை சுருக்கி நபிகளுக்கு காண்பிக்கிறார்கள். பார்த்தாங்க. பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவருக்காக வேண்டி நான் தொழ வைக்கணும், தாராளமாக செய்யலாமே. ரசூலுல்லாஹ் தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்ட எல்லாத்தையும் நிக்க சொல்றாங்க. சஃப்ல இருந்த சஹாபாக்கள்லாம் நிக்கிறாங்க. ஜிப்ரைல் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு பின்னால் மலக்குகளின் எங்கள் அணியும் இங்கே நிற்க போகிறது.
ஏற்கனவே மலக்குகள் வந்து இறங்கியிருக்கிறாங்க. நீங்க தொலை வைக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டு மலக்குகள் இந்த ஜனாசா தொழுகையிலையும் பங்கெடுக்க வர போறாங்க, தாராளமா வரலாம். ஜிப்ரீல் சொன்னாங்க, ரெண்டு சஃப்பு நிறைய நிக்க போறாங்க மலக்குகள். ரெண்டு சஃபா? நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளுடைய பள்ளியினுடைய சஃப்பை கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டாம். ஹதீஸிலே வருகிறது, அங்கே ஒரு சஃபிலே எழுபதாயிரம் மலக்குகள் நின்றார்கள். ஒரு சஃபில் எழுபதாயிரம் மலக்கு. இப்ப ரெண்டு சஃப்ல லட்சத்தி நாற்பதாயிரம் மலக்குகள் இருக்கிறாங்க. தொழுகை நடக்கிறது, ரசூலுல்லாஹ் துவா செய்யறாங்க, முடிஞ்சுது. நபிக்கு ஆச்சரியமா தாங்கல. முஆவியா நம்முடைய சஹாபா தோழர்களில் ஒருவர். அவருடைய இறப்பு செய்தியை கேட்டு வானத்திலிருந்து மலக்குகள் வர்றாங்க. அந்த செய்தியை ஜிப்ரீல் மூலமா அல்லாஹ் எனக்கு சொல்றான், அவருடைய தீதாரை எனக்கு காமிச்சு கொடுக்கான். நான் தொலை வைக்க போறேன்னு செய்தியை கேள்விப்பட்டு மலக்குகள்லாம் வந்து ரெண்டு சஃப்ல நின்று லட்சத்தி நாற்பதாயிரம் மலக்குகள் தொழுதுருக்கிறாங்க. இப்ப கேட்டாங்க நபி, பிமனால ஹாதிஹில் மன்சில, இந்த உயர்ந்த அந்தஸ்தை முஆவியத் இப்னு அபி முஆவியா அல் லைசி எப்படி பெற்றுக்கொண்டார் அப்படின்னு கேட்டாங்க. எப்படி முடிஞ்சு இவ்வளவு பெரிய அந்தஸ்து, மலக்குகள்லாம் வந்து இவ்வளவு கூட்டம் கூட்டமா அவருடைய ஜனாசாவில பங்கெடுக்கிறது. நம்முடைய ஊரிலே யாராவது ஒரு இறந்து போனால் அவருடைய ஜனாசாவில கொஞ்சம் கூடுதலா மக்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியாக கலந்து விட்டால் நமக்கெல்லாம் அதுவே ஒரு ஒரு வாரத்திற்கு பேச்சாக இருக்கும். எவ்வளவு பேர் வந்துட்டாங்க அவருடைய ஜனாசாக்கு, எங்கெங்கெல்லாமோ வந்துட்டாங்களே, அங்கேருந்து வந்துட்டாங்களே, இங்கேருந்து வந்துட்டாங்களே, அவர் வேலை செஞ்ச ஊர்லேருந்து வந்துட்டாங்களே, அவர் முன்னால் பழகின இடத்துலேருந்து வந்துட்டாங்களே, எவ்வளவு கூட்டம் எவ்வளவு கூட்டம் என்று அந்த பேச்சாகவே ஒரு சில நாட்கள் கடந்து போகும் இல்லையா? முஆவியத் அபி அபி முஆவியாவிற்கு வானத்திலிருந்து மலக்குகள் வந்திருக்கிறாங்க. மலக்குகளின் தலைவர் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. ஹஜ்ரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அவருடைய இந்த பிரபல்யத்திற்கு, இவ்வளவு பெரிய அந்தஸ்தின் உயர்வுக்கு காரணம் ஒரே ஒரு சூரா தான். நாங்க ஒரு சூரா, அதுதான் அவருடைய அந்தஸ்தை இப்படி உயர்த்திருச்சு. நாங்க என்ன சூறான்னு கேட்டாங்க நபிகள். பிஹுப்பி குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை முஆவியத் அபி முஆவியா லைசி ரொம்ப பிரியப்பட்டார். உச்சகட்டமான பிரியம் அவருக்கு அந்த சூறாவை. அவர் உட்கார்ந்திருந்தாலும் நின்றாலும் படுத்தாலும் நடந்தாலும் பயணித்தாலும் எங்கே போனாலும் இந்த சூறாவை திருப்ப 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 ஓதிக்கிட்டே இருப்பார். அதிலே அல்லாஹ் தன்னை பற்றி சொல்கிறான். அல்லாஹ் தன்னை பற்றி சொல்கிறான். தான் யார்? அஹத், ஒருவன், சமத், தேவையற்றவன், லம் யலித், யாரும் யாரையும் அவன் பெறவில்லை, வலம் யூலத், அவனுக்கு யாரும் பெற்றோர்கள் இல்லை, வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு இணை உலகத்தில் யாரும் எதுவும் இல்லை. உலகத்தில் இப்படி ஒரு இலாஹியத்தை, இறை இயலை சொன்ன மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான்.
இறைவனின் தன்மை என்றால் என்ன என்பதை ஐந்தே ஐந்து வார்த்தைகளை கொண்டு வட்டுருக்கமாக தெளிவாக குர்ஆன் மட்டும்தான் முன்வைக்கிறது. அல்லாஹ் அவர் வந்து அவருடைய தன்மை சொல்லப்படுகிற அந்த அத்தியாயத்தை பிரியப்பட்டார்ன்றதுனால அல்லாஹ்வும் அவரை ரொம்ப பிரியப்பட்டான். அல்லாஹ் பிரியப்பட்டா எப்படி இருக்குன்றதை உம்மத்திற்கு காட்ட நினைச்சான். அபி முஆவியா, முஆவியத்து இப்னு அபி முஆவியனுடைய மௌத்தின் மூலமாக அதை காண்பிச்சு தான் நாங்கள் ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கே நான் சொல்ல வரக்கூடிய தகவல் என்னவென்றால், அல்லாஹ் தன்னை பற்றி இந்த உலகத்திற்கு நபியை வைத்து சொல்ல செல்கிறான். குல், நீங்க சொல்லுங்க நபியே, யார் அல்லாஹ்னா யார் சொல்லுங்க நீங்க. குல் சூறாக்களிலே முக்கியமான சூறா இது இல்லையா? நபியை நீங்க சொல்லிக் கொடுங்க, நான் யார் என்பதை நீங்க சொல்லுங்க, இந்த உலகத்தில் ஏகத்துவம் என்ன என்றால் நீங்க சொல்லுங்க, என்னுடைய பண்பு என்ன நீங்க சொல்லிக் கொடுங்க, என்னுடைய தன்மை என்ன நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்ன அல்லாஹ் முகம்மது நபியை பத்தி தானா சொல்றான், தானா சொல்றான். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும். நபியை பற்றி மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை, நபியோடு யாரெல்லாம் இருப்பார்கள் அவர்களின் தன்மை என்ன, அவர்களின் அடையாளம் என்ன, அவர்களுடைய இயல் பழக்கம் என்ன, பண்புகள் என்ன, அதையெல்லாம் கூட விலாவரியாக அல்லாஹ் பேசுகிறான். நீங்க கவனிக்கணும், தன்னை பத்தி நபியை சொல்ல சொன்ன அல்லாஹ் நபியை பத்தி தானே வந்து சொல்றான். அப்படின்னா நபியின் அந்தஸ்தும் அவர்களுடைய மகத்துவமும் இந்த உம்மத்திற்கு உலகத்திற்கு புரிய வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்பினான். எனவே தானாக முன் வந்து சொல்கிறான்.